என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். சொல்லுமாமா, அப்புறம் நான் சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
ஒன்றும் இல்லை மாமா, உன்னை பார்த்தாலே கேள்வி கேட்கணும் போலவே தோணுது.
ஆ அப்படியா?
ம்.
சரி, இன்னைக்கு ஒரு மாறுதல் பண்ணிக்கோமாமா.
என்ன?
நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்ல.
ஐ இவரு, நான் கேள்வி கேட்கணும், நீ பதில் சொல்லணும், அதுதான் விதி.
இல்லைடா, சரி ஓகே, ஏதாவது ஒன்று சொல்லு.
ம்.
ம் ஆ
ஒன்றும் இல்லை மாமா, இது எப்படி கேட்குதுன்னு எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது.
கூச்சமாக இருக்கா?
கூச்சம் இல்லை மாமா, மற்றவங்களாம் பேசுனது கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ம்
ஒன்றும் இல்லை மாமா, இப்போது சிவலிங்கம் இருக்குல்ல மாமா, அதோட உருவத்தை பா ஆ ஓ நம சிவாய.
ம் ஓம் நம சிவாய. ம்
சில பேர் என்ன சொல்கிறாங்க, அந்த உருவத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒரு அது எப்படி ஒரு ஆண் குறி பெண் குறி மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க மாமா.
ம் ம் ம்
பட் எனக்கு அது வந்து ரொம்ப நாளாகவே நெருடலாகவே இருக்கு மாமா.
ம்
அதுதான் நீ தான் பதில் சொல்கிறதுல வல்லவராச்சே, அது எனக்கு கொஞ்சம் கிளியராக சொன்னீன்னா நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம். ம் இப்போது பதில் சொல்கிறதுல நான் வல்லவன் கில்லவன்லாம் சொல்லாத, நான்றதே ஒன்றும் கிடையாது.
ஆ சரி மாமா.
பதில் சொல்ல வைக்கிறது அவன், எல்லாம் அவன் செயல்.
ம்.
நாம் அவன்கிட்ட ஒன்றிட்டா பதில் தன்னாலே வரும்.
ம்.
சரி, இப்போது சிவலிங்கத்தை பற்றி ஒன்று சொன்னேன்.
சரி,
சிவலிங்கத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு புனிதமான உணர்வு வரும்.
கண்டிப்பாக.
எல்லையில்லாத அந்த கடவுளை நாம் அந்த சிவலிங்கத்தில் பார்க்குறோன்ற ஒரு உணர்வு வரும்.
ம் ம்
ஆனால் அதை இந்த மாதிரிலாம் கொச்சப்படுத்திட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அதை நாமளும் நம்பிக்கிட்டு இருக்கோம்.
தப்பு மாமா.
காரணம் என்னன்னு சொல்லிடுறேன், எப்படி வந்ததுன்னு சொல்லிடுறேன்.
ஆ.
நம்மளை நிறைய பேர் ஆள்றதுக்கு வந்தானுங்க. என்ன காரணம்? நம்மளோட ஒத்துமை இல்லாத தன்மை. அங்கங்கே கண்ட்ரியெல்லாம் பின்ன பின்னமாக கடந்தது.
உண்மை உண்மை உண்மை.
நீ அரசன், நான் சிற்றரசன், இப்படி தான் கடந்தது. இந்த ஒத்துமை இல்லாத தன்மையை பயன்படுத்திக்கிட்டு ஓநாய்கள்லாம் உள்ளே வந்துருச்சு.
ம்
வந்து என்ன பண்ணுச்சு, நம்ம மதத்தை மொத்தமாக அழிக்கணும். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மதத்தில் இருக்கிற இது யாரையுமே மதம் கட்டுப்படுத்தாது.
ம்
இந்து மதம், இந்து மதம் கூட அதை சொல்லக்கூடாது, இந்து தர்மம் தான் சொல்லணும்.
ம் ம்
அது யாரையுமே கட்டுப்படுத்தாது, யாரையும் கடிவாளம் போடாது. நீ இந்த கடவுளை தான் வணங்கணும், அந்த கடவுளை தான் வணங்கணும்லாம் சொல்லாது.
ம்
அது ஒரே ஒரு விஷயத்த சொல்லும், உன்னுடைய செயலுக்கு நீ தான் கர்த்தா.
ம். கரெக்ட்.
இந்த செயலோட விளைவை நீ செயல் செஞ்ச நீ தான் அனுபவிக்கணும். அதனால பாவம் என்பதை பார்த்து செய், புண்ணியம் என்பதை பலதை செய்ன்னு சொல்றது தான் இந்து தர்மம்.
பல
ஸோ இப்படி உண்மையாக இருக்கிற இந்த விஷயத்தை இவங்க வணங்குறதெல்லாம் கொச்சப்படுத்தணுன்றதுக்காக இப்போ நம்ம ஒரு உருவ வழிபாடுன்றது வந்து ஏன் நம்ம மத தர்மத்தில் வந்திருக்குன்னா, நம்மளது உருவ வழிபாடே கிடையாது, அத்வைதம் தான்.
ம் ம்
நம்மளுடைய இந்து தர்மத்தில் வந்து மூன்று வித தன்மை இருக்குது. என்னன்னு தெரியுமா?
ம்.
என்ன தெரியாதா?
சொல்லு மாமா.
ஆ சரி, நானே சொல்லணுமா அதையும்?
<laughs>
துவைதம், முதல்ல விசிஷ்டாத்வைதம் குரு பக்தி, துவைதம் பக்தி, அத்வைதம் இரண்டற்ற தன்மை.
ம் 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 ம்
ஸோ இதை முதல்ல நீ குரு பக்தியிலேருந்து ஆரம்பி, அதுக்கப்புறம் இறைவன் ஒரு ஒரு உருவம் இருக்கிறான், அவனை வணங்க ஆரம்பி, அதுக்கப்புறம் ஏற்பட்டு இது எதுவுமே இல்லை, எல்லாமே இறைவன் மட்டும்தான், நான் அல்ல, அவன் ஒருவன் தான்ற அந்த நிலைமைக்கு வான்னு சொல்றது தான் இந்து தர்மம். இந்த ஒரு தர்மத்தை எல்லாருமே கடைபிடிச்சி மேன்மை அடைகிறாங்க. இவங்களை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து சிவலிங்கன்ற ஒரு விஷயம் கான்செப்டை நமக்கு கொடுத்தாங்க.
ம்.
ஸோ நீ இப்போ கேட்ட கேள்விக்கு தான் நான் வரேன், பதிலுக்கு வரேன்.
ஆ சரி சரி மாமா.
அந்த சிவலிங்கம் என்பது வந்து ரொம்ப மேன்மையான ஒரு விஷயம்.
ம்.
அதாவது அணுக்களுடைய, அதாவது நம்ம எல்லாமே ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அணுக்களுடைய கூட்டு தான் நாம் எல்லாருமே. கோடான கோடி கணக்கான அணுக்கள் சேர்ந்தது தான் நம்மளுடைய உருவம்.
சரி.
இன்னைக்கு இந்த உடம்புல இருக்கிற அணு நாளைக்கு சூரியனில் இருக்கும், அந்த மரத்தில் இருக்கும், செடியில் இருக்கும், கொடியில் இருக்கும், இந்த மாதிரி மாறுபாடு அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதோட மூல ஒளி தான் ஓம். அதில் ஒரு ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஓங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது சுழற்சி தன்மையில்.
ம், ம், ம். ம், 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 ம்.
ஸோ இந்த அணுக்களின் கூட்டா உடல் இருக்கிறதுனால இந்த அணுவை ஒரு சின்ன அணுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ விஞ்ஞானம் கூட நிரூபிச்சிருக்கு, அதை பிளந்தால் அதுலேருந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்.
ம், ம்.
இப்போ இந்த அணுக்களுக்குள்ள இந்த மூன்று சக்திகள் இருக்கு.
ம்.
ஸோ இந்த அணுவானவனை அதை பெரிதுபடுத்தி பார்த்தால் எப்படி இருக்குமோ அதுதான் சிவலிங்கம்.
ம்.
உண்மையாமாம்மா, அதை பெரிதுபடுத்தி பார்த்தால் அதுதான் சிவலிங்கம். அப்போ இன்னொரு சந்தேகம் வருமே, அதுக்கு கீழே ஆ அதுக்கு கீழே சக்கரம் இருக்கே, அது என்ன, அதை தான் சொல்லியிருப்பாங்களோன்னு இன்னொரு டவுட் வருது.
ம், ம். வந்தது. ஆ. நீ கேட்டா திட்டுவ.
சரி, நானே அதான் உன் மனசில் இருக்கிறத நான் கேஷ் பண்ணிட்டேனே.
ஆ, ஆ.
இப்போது அதை வந்து ஒரு சிவலிங்கத்தை வைக்கிறதுக்கு ஒரு பீடம் வேணும்.
ம்.
எல்லாமே ஒரு சிலைகளை எடுத்தோன்னா ஒரு பீடம் அமைப்பாங்களா, அந்த பீடத்துடைய தன்மை தான் அது, வேற எதுவுமே கிடையாது.
ஓ!
இவங்க என்ன பண்ணாங்க, அதை நமக்கு வேற விதமாக போதிச்சு, சிவலிங்கம் ஆரம்பத்தில் அண்டம் சைஸில் தான் இருந்தது. அண்டம்னா என்ன? ஒரு முட்டை வடிவம், அந்த அந்த கோலம் தான் அணுக்களுடைய அந்த இது.
ம், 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 ம். ம்.
அந்த வடிவத்தில் தான் ஆரம்ப காலகட்ட சிவலிங்கம் அப்படி தான் இருந்திருக்கு. இப்போ நிரூபிச்சு நிரூபிக்கவும் செஞ்சுருக்காங்க.
ம், ம். ம்.
அது கால ஓட்டத்தில் மருவி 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 சிவலிங்கம் இப்படி நின்று இருக்கு, எல்லாம் பண்ணியிருக்கு. இதெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயா நீங்கள் என்னடா இப்படிலாம் வணங்குறீங்க அப்படிலாம் வணங்குறீங்கன்னு அதை கேலி பேச ஆரம்பித்தாங்க.
ம், ம்.
நம்ம ஆட்களும் அது வர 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 பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக வர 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 மருவி இன்னைக்கு அதுதான் நினச்சிச்சு.
ம்.
ஏமாமா நம்ம அரி நம்ம முன்னோர்கள் முட்டாள்களா? ஒரு ஆண் குறியும் பெண் குறியுமா வச்சா இறைவனை படைப்பாங்க, அது சக்தி பெற்றது, அதுதான் உருவாக்குதல்னு பார்த்தா ஏன் ஆம்பளை எதை எதில் பண்ணும்? எல்லா மிருகத்துக்கும் அந்த குறிகள் இருக்குல்ல, யோசனை பண்ணிப்பார்.
கரெக்ட்டு.
எல்லா மிருகங்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கு அந்த குறி, நமக்கு மட்டுமே இல்லை அந்த உயிர்ப்பு சக்தியை காட்டுறதுக்கு. அதை குறிகளை வச்சு அடையாளம் பண்ணலாம்ல. ஸோ அந்த கிடையாது, அந்த கான்செப்டே தவறான. மக்களே நீங்கள் தயவு செய்து நம்பாதீங்க. சிவலிங்கம் என்பது மேன்மையான தத்துவம், உருவம் இல்லாதது, அருவம் இல்லாதது, அதாவது உருவமற்றது. அது எல்லா உருவங்களாய் உருவாகி திருவிளையாடல் செய்து கொண்டிருப்பது. அது அதை உருவாக்குறதுக்கு தான் சிவலிங்கத்தை நமக்கு வழிபட பெரியவங்க உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த சிவலிங்கத்தை வழிபடும் போதே நம்மளுடைய மனம் அப்படியே பூரிப்படையும். ஒரு கோயிலில் போய் அந்த சிவலிங்கத்தை பார்த்து ஈஸ்வரா அப்படின்னும் போது பாரு, உனக்கு ஆனந்த கண்ணீர் பொ பொழிய ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த சிலை வடிவங்கள் இந்த மாதிரியான லிங்க வடிவங்கள்லாம் நமக்கு கொடுக்கும் பொழுது ஒரு மிருகத்தை ஒரு அதோடைய கடவுளை வணங்கணும்னா என்ன பண்ணும்? அதுக்கு உருவத்துக்கு ஏற்ற மாதிரி வணங்கும், அப்படிதானே?
ம், ம்.
நரி எப்படி வணங்கும்?
நரி என்ன மாமா?
நரி எப்படி மாமா? ஒரு ஆறு அறிவுள்ள மனுஷன் தான் அந்த மாதிரி கடவுளை வணங்குறதெல்லாம் முடியும்.
மாமா நரிக்கு ஆறு அறிவு வந்துருச்சு, அது எப்படி வணங்கும்?
ஆ, கடவுளே.
ஆ சரி, அதுக்கு நானே சொல்லிடுறேன் என்ன பண்ணுறது.
ஆ ஆ ஆ.
அதாவது நரிக்கு வந்து ஆறு அறிவு வந்துச்சுமா, அது ஒரு உருவத்தை வழி அதோடைய கடவுளை வழிபடணும்னா அது தன் உருவமாகவே ஒரு கடவுளை உருவாக்கிக்குமா.
ஓ
ஸோ நம்மளுடைய எல்லைக்குட்பட்ட இந்த மனமானது, இந்த அறிவானது எல்லையில்லாத அந்த தன்மையை டக்குன்னு உள்ள இறக்கிக்க முடியாது. ஸோ இந்த மனம் பக்குவப்படணும், அறிவு பக்குவப்படணும். இந்த அறிவு பக்குவப்படுற நிலைக்கு வர்றதுக்காக தான் சிலை வழிபாடுகள். இது பாலப்பாடம், எல்கேஜி பாடம், பிஹெச்டி எடுத்த எடுப்பில் கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஓ ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் அதை படிக்க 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 பக்குவம் பெற்ற பின் இந்த பிஹெச்டி பட்டம் நமக்கு வரும். ஸோ ஆமாம், அந்த பேஸ்மெண்ட் தான் இந்த சிலை வழிபாடுகள், ஆலயங்கள்.
முதல்ல பேஸ்மெண்ட் கற்றுக்கோ.
இந்த ஆலயங்கள், பூஜைகள் இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண என்ன நடக்கும்? நமக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கும், நமக்குள்ள கேள்விகள் எழும்பும். அதுதான் சொன்னாங்க, உனக்குள்ள இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டா, போன வீடியோவில் சொன்னேன், ஸ்வீட்டை சாப்பிட்டா நீ தான் உணர முடியும்னு.
ம் ம்
அதுபோல் நீ வணங்க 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 எதுக்கு இதை நம்ம வணங்குறோம், யார், இதுக்கும் நமக்கும் என்ன உறவு அப்படின்னு உனக்குள்ள கேள்வி எழும்பும் போது தான் உனக்குள்ள இருக்கிற ஆன்மா விழிப்படையும்.
ம்.
அந்த விழிப்புணர்வு தன்மை வரும்பொழுது நீயும் ஆன்மாவும் என்ன, நமக்குள் இருக்கும் உறவுகள் என்ன, இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன, எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன, நீ ஒரு சித்தன்டா, ஆனால் இப்போ பித்தன் மாதிரி இருக்க, அது வேற விஷயம். பித்தன் சொல்லிட்டானா, சாரி, பைத்தியம்னு சொல்லியிருக்கணும். சரி, அதை விடு, <laughs> கூல்மா கூல்மா. இப்போ என்னன்னா, நீ அந்த இறைவனை வணங்கு, தினந்தோறும் சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணு, அபிஷேகம் பண்ணு, பூ வச்சு அதை கொண்டாடு.
நிச்சயமா.
அதை கொண்டாடும் பொழுது அந்த தன்மையில் உனக்குள் எழும்பும் கேள்வி நிச்சயமா உனக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம உணர்வு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்னமாமா, நீயே அது, அதுவே நீ. அப்புறம் நீ என்னன்னு கேட்கவே வேணாம், நீ நினைச்சாலே போதும், உனக்கு எல்லாம் கிடைச்சிரும். அதுக்குன்னு தப்பா நினைச்சிடாத, புரியுதா?
ம்.
ஓகே நேயர்களே, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.